உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அல்லகர் நகர் ஈரோடில் அமைந்துள்ள சபையில் சீரும் சிறப்புமாக மகா மந்திர உச்சாடனம் நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் பேராற்றல் பெருங்கருணையால் நடந்து கொண்டிருக்கிறது என்று அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் சீரும் சிறப்புமாக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் ஆகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மோகனப்பிரியா அவர்களுடைய அன்பு மகன் 4 வயது, அவர்களுக்கு போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை நடைபெற இருக்கிறது. அதற்கு வேண்டிய நிதியை அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் அவர்களுக்கு அரேஞ்ச் செய்து கொடுத்து அந்த குழந்தையை நல்ல முறையில் சிகிச்சை பெற்று அவர்கள் நல்ல முறையில் வாழ்வதற்கான ஆற்றலையும் தகுதியையும் சக்தியையும் அந்த குழந்தைக்கு தாங்கள் ஆரோக்கியத்தையும் கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் ஆகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மதுரை ஸ்ரீகலா மோகன்குமார் இவர்களுக்கு நரைத்திரை மூப்பு பிணி வராமல் தாங்கள் காத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். EMS Shanmuga Sundaram இவர்கள் ஆன்மா மேற்பட வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கிருஷ்ணகுமார் இவர்கள் உடல்நலம் சிறிது பாதிப்படைந்திருந்தார்கள். அவர்கள் நன்றாக தற்போது இருப்பதாக அவர்கள் தகவல் தெரிவித்தார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கிருத்தாந்த் இவர்கள் வந்து வெகு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும். அவர்கள் நடத்தி கொண்டிருக்கும் கடை அவர்கள் பெயரில் வெகு விரைவில் கிரயமாக வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. காருண்யா இவர்கள் வந்து குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள், அவர்கள் அதிலிருந்து விடுபட்டு நல்லதொரு சீரும் சிறப்புமான ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்று தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கீர்த்தி இவர்களுக்கு அறுவை சிகிச்சை நல்ல முறையில் நடந்தது. இவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். மங்கையர்க்கரசி இவர்கள் சிறிது உடல்நலம் பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். தர்ஷன் இவர்கள் கல்வியில் மேன்மை அடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். 12வது வகுப்பு தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் மாணவர்கள் அனைவரும் சீரும் சிறப்புமாக கல்வியில் மேன்மை அடைந்து அவர்கள் நல்லதொரு வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் குழந்தைகள் அனைவருக்கும் தாங்கள் கொடுத்தருள வேண்டும். அவர்கள் மென்மேலும் மேல்நிலை படிப்பு படிப்பதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் அனைவருக்கும் தாங்கள் கொடுத்தருள வேண்டும் என்று அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. தமிழ்நாட்டில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. பறவைகள், விலங்குகள் மற்றும் உயிரினங்கள், நம்மை போல் மனிதர்கள் அனைவரும் ரொம்பவுமே வெயிலின் தாக்கத்தின் கொடுமையினால் அவதிப்படுகிறார்கள். அவர்கள் அனைவரும் நல்லதொரு வாழ்க்கை சுகமாக வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியும் தகுதியும் எங்கள் அனைவருக்கும் தாங்கள் கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஷியாமலாபாய் சிறிது உடல்நலம் பாதிப்படைந்திருக்கிறார்கள். சசிகலா இவர்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் அனைத்தையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். சாந்தி இவர்களுக்கு உடல்நிலையில் சிறிது பிரச்சனை அனைத்தையும் தாங்கள் சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பாண்டுரங்கன் இவர்கள் உடல்நிலை சிறிது பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வினுதா இவர்களுக்கு நல்ல முறையில் பிரசவம் நடக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். பிரவீன் இவர்கள் ஹார்ட் பேஷண்ட். இவர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியும் தகுதியும் அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். மாலா இவர்கள் இந்தோனேஷியா பயணம் முதல் முதலில் அப்ராட் தன்னந்தனியே செல்வதற்கு ரொம்பவும் அச்சப்பட்டார்கள். அவர்கள் பயணம் சீரும் சிறப்புமாக அமைந்து அவர்கள் பத்திரமாக அவங்களுடைய மகள் இந்தோனேஷியாவில் இருக்கிறார்கள். அங்கு அவர்கள் பத்திரமாக சேர்ந்ததாக தகவல் தெரிவித்தார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்று மகாமந்திர உச்சாடனத்தில் கலந்து கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களும் அவர்கள் குடும்பத்தினரும் அவர்கள் சங்கதியினர்கள் அனைவரும் என்றும் சீரும் சிறப்புமாக ஒரு நல்லதொரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அனைவரும் என்ன நினைத்து வந்தார்களோ அவர்கள் எண்ணம் அனைத்தையும் தாங்கள் பூரணமாக நிறைவேற்றி சத்தியமாக கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Please kindly like, share, subscribe our channel. நன்றி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வாழ்க.
நன்றி.